ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். யூடியூப் பிரபலம் மற்றும் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக அமைந்து கொண்டிருந்த திரு savukku shankar அவர்களை கிட்டத்தட்ட கைது பண்ணி ரெண்டு மூணு மாதங்கள் ஆகுது. இன்னும் savukku shankar அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கப்படல. அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே குண்டர் சட்டமும் போட்டாங்க. தற்போது savukku shankar அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதாவது savukku shankar வழக்கு வந்து இப்பொழுது செப்டம்பர் ஒன்பதுக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. குண்டர் சட்டம் உள்ளிட்ட வழக்குகளை எதிர்த்து savukku shankar தொடர்ந்த வழக்கை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. அதாவது செப்டம்பர் ஒன்பதுக்கு ஒத்தி வச்சிருக்கு. சென்னை சிறையில போதுமான புத்தகங்கள் இருப்பதால் மீண்டும் என்னை சென்னை சிறைக்கே மாற்ற வேண்டும் என savukku shankar தரப்பில் நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கை தொடர்பாகவும் செப்டம்பர் ஒன்பதில் உத்தரவு சாரி செப்டம்பர் ஒன்பதில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதிபதிகள் அறிவிச்சிருக்காங்க. தற்போது savukku shankar அவர்கள் வந்து வேற ஒரு இடத்துல உள்ள சிறைகளில் இருக்காரு அப்படின்னு நமக்கு தகவல் வெளியே வந்திருக்கு. என்னை வந்து சென்னை சிறைக்கே மாத்துங்க, அங்க நிறைய புத்தகங்கள் இருக்கு நான் படிப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி savukku shankar அவர்கள்ட்ட கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க. savukku shankar அவர்கள் இடையில அவர் வெளில வரும்போது என்ன சொன்னாருன்னா, இது போல என்ன இந்த கார் ரேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஜாமீன் கிடைக்கும், இல்லை என்னை உள்ளே வச்சிருக்கிறதே உதயநிதி ஸ்டாலினுடைய உத்தரவுனால தான், நான் வெளில வந்து அந்த கார் ரேஸ் பற்றி பேசி கிழி கிழின்னு கிழி பண்ணிட்டு என்னை வந்து திட்டமிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தன்னுடைய குற்றச்சாட்டுகளை திரு savukku shankar அவர்கள் கைது அங்கே கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த வரும்போது அவருடைய அந்த குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. தொடர்ந்து savukku shankar போன்ற பத்திரிகையாளர்களை ஒடுக்கும் செயல்களில் திமுக அரசு வந்து தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கு. ஆனால் savukku shankar அவர்களுக்கு ஒரு சைடில் எதிர்ப்பு இருந்தாலும் ஒரு சைடில் ஆதரவு இருக்கு. இப்போ அதிமுக சைடில் வந்து savukku shankar அவர்களை தற்போது ஆதரிக்கிறாங்க. ஆனால் அதிமுக ஆட்சி இருந்தும் போது savukku shankar அவர்கள் எவ்வளவு கேவலமா எடப்பாடி அவர்களை விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பண்ணாரு. அது மட்டும் இல்லாம அதிமுக ஆட்சியும் பாஜக ஆட்சியும் கிழி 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 என savukku shankar அவர்கள் போன ஆட்சியில வந்து கிழிச்சு தொங்க விட்டாரு. ஆனா அப்பெல்லாம் அதிமுகவும் அதை ஒரு பெருசா கண்டுக்கல, நீ ஏதோ பேசிட்டு போ, பைத்தியம் மாதிரி பேசிட்டு போ அப்படின்ட்டு அவங்களும் அதை கண்டுக்கல, பாஜகவும் அதை கண்டுக்கல. அது ஏன் கண்டுக்கல அப்படின்னா, அது ஒரு பத்திரிகையாளருடைய கருத்து சுதந்திரம். நீ என்ன வேணாலும் விமர்சனம் வை, ஆளுங்கட்சி என்ன தப்பு பண்ணாலும் விமர்சனம் வை, இல்ல தப்பே பண்ணாலும் விமர்சனம் வைக்கிறது உன்னுடைய வேலை. ஆனா அதை பொறுத்து கொள்ள முடியாத திமுக வந்து savukku shankar அவர்களை கைது செய்வது பத்திரிகை தர்மத்திற்கு, பத்திரிகை சுதந்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேடு, தீங்கு அப்படின்னு தான் சொல்லணும். இங்க உள்ள பத்திரிகையாளர்கள்லாம் இது இது வரைக்கும் savukku shankar அவர்களுக்காக குரல் கொடுத்த மாதிரி தெரியல. ஆனா அவங்களுக்கும் இது போல நிலை ஏற்படலாம், அப்போதுதான் அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா savukku shankar அவர்களுக்கு நம்ம சேனல்ல எப்பயுமே சப்போர்ட் உண்டு. அவர் வந்து கூடிய விரைவில் வெளில வர வேண்டும், வெளியே வந்து திமுகவை கிழித்து தொங்க விட வேண்டும். ஏன்னா ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்டால் உள்ள அரெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த நிலை மாற வேண்டும். savukku shankar அவர்கள் கூடிய விரைவில் வெளியே வந்து திமுகவுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் என்ன மாதிரி savukku shankar video பார்க்குறவங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.